Hi everyone, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெங்களூர் ஸ்பெஷலான மெந்தியா பாத் தான் பார்க்க போகிறோம். மெந்தியா அப்படிங்கிறது வெந்தயக்கீரை, பாத் அப்படின்னா சாதம். இதுதான் மெந்தியா பாத் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம செஞ்சு முடித்த பிறகு க்ரீன் கலரில் இந்த ரைஸ் வந்து பாத் வந்து வரும். இது வந்து நம்ம ஊரில் எப்படி வெஜ் பிரியாணிலாம் செய்கிறோமோ அதே மாதிரி இந்த வெந்தயக்கீரையை வச்சு மெந்தியா பாத் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெங்களூரில் எல்லாருமே செய்வாங்க. ரொம்ப ஈஸியானது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து இந்த வெந்தயக்கீரை எல்லாத்தையுமே நான் வந்து லீஃபெல்லாம் கிள்ளி எடுத்துக்கிறேன். உங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒரு கட்டு கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இல்லை ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கீங்கன்னா ஒரு கட்டில் பாதி மட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. ஏன்னா கொஞ்சம் வெந்தயக்கீரை வந்து கசப்பு, ஆனால் உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. ஓகேங்களா? இப்போ நம்ம மெந்தியா பாத் எப்படி செய்யறது நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சாப்பாடு செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கணும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நான் ஒரு பாத்திரத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன். பாத்திரத்தை எடுத்து வச்சு பாத்திரம் நல்லா சூடான உடனே நம்ம எப்படி வெஜ் பிரியாணிக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எனக்கு சமைக்கவே தெரியாது அப்படிங்கிறவங்க டேபிள் ஸ்பூனால் ஆறு டேபிள் ஸ்பூன் நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. அதே சரி போதுமானது. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நான் வந்து பட்டை சேர்த்துக்கிறேன். அடுத்தது கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கேன். எனக்கு அந்த கிராம்பு வந்து பட்டார் பட்டார்னு வெடிக்கும், அது எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். இப்போது அடுத்தது இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நாலு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் மெல்லிசாக நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். எப்பயுமே இந்த பிரியாணியாக இருக்கட்டும், கீ ரைஸாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி பாத்தாக இருக்கட்டும், நீங்கள் வந்து இந்த மெல்லிசாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்பவே ரொம்பவே நல்லது. இப்படி தான் நீங்கள் வந்து செய்யணும். அப்போ தான் கரெக்டான டேஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து இந்த நாலு பெரிய வெங்காயத்தையும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம் எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து லைட் ப்ரௌன் வரணும், ரொம்ப ப்ரௌனாக போகக்கூடாது. எப்பயுமே லைட் ப்ரௌனாக வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். லைட் ப்ரௌனாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த சமயத்தில் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். நான் சொல்லி கொடுக்குற ஒவ்வொரு சமையலும் பார்த்தீங்கன்னா ஈஸியாகவும் டக்குன்னு கற்றுக்கலாம். சமைக்கவே தெரியாதவங்க கூட ஈஸியாக கற்றுக்கலாம். அவ்வளோ ஈஸியான மெத்தடில் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நான் வந்து சேர்த்துக்கிறேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எப்பொழுதும் போல் பச்சை வாடை போகிற அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேங்க. அடுப்பை தயவு செஞ்சு சிம்மில் வச்சுக்குங்க. நான் கொஞ்சம் ஹையில் வச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் அப்படியே அடி பிடிச்சிருச்சு. எனக்கு மனசில் அப்படியே உடஞ்சிடுச்சு, ஐயோ என்னடா வீடியோவில் இப்படி க தீ இந்த அடி பிடிச்சிருச்சு அப்படின்ட்டு. இப்போ நான் வந்து வீடியோக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், நான் வாய்ஸ் கொடுக்கறதுனால நான் உங்களுக்கு முன்னாடியே எச்சரிக்கை பண்ணிடுறேன். இப்போ நான் வந்து பச்சை வடை போல வதக்கி பச்சை வடைலாம் போயிடுச்சு. இப்போ நான் வந்து ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து பாத்துக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி நிறைய சேர்க்கக்கூடாது, ஏன்னா ரெட் கலரில் வந்துடும். இது வந்து நமக்கு ஆக்சுவலி க்ரீன் கலரில் வரணும், ரெட் கலரில் வந்துடக்கூடாது. அதுதான் நம்மளுக்கு. அதனால் ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு அது கூட உப்பையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் தக்காளி வந்து சீக்கிரமாக நல்லா கரையும். அதனால் நல்லா நான் வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போவே அடி பிடிச்சிருச்சு. எனக்கு தெரியல, நான் பாட்டுக்கு ஹையில் வச்சு நான் பாட்டுக்கு சமைச்சிட்டு இருந்துக்கிறேன். இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்குங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் அதை வந்து சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து வெந்தயக்கீரையெல்லாம் நம்ம லீஃப் கிள்ளி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு கத்தியால் குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். முழுசாக போடக்கூடாது, குட்டி குட்டியாக கட் கட் பண்ணி தான் நீங்கள் வந்து போட்டுக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக அந்த லீஃப் வந்து நல்லா வதங்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி சேர்த்துட்டு இதையும் நல்லா எண்ணெய், அதாவது இலை எண்ணெய் இல்லை, வாய்ஸ் வந்து நாக்கு வந்து இதாவது இலை வந்து நல்லா சுருண்டு வரணும், நல்லா வதங்கி வரணும். அந்த மாதிரி நல்லா வதங்கி வரட்டும். நம்ம வந்து இப்போ வந்து வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நான் முளை கட்டி வச்ச பச்சை பட்டாணியை நான்
சேர்த்துக்க போகிறேன். இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இது பிடிக்கலனா கூட நீங்கள் வந்து மில் மேக்கர் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வெஜிடபிள் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன வெஜிடபிள் வேணுமோ அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். அப்போ சாப்பாடு வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதனால தான் நான் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். நம்ம அந்த பட்டாணிலாம் நல்லா வேகணும். ஓகேங்களா? அது வரைக்கும் லைட்டாக அப்படியே சிம்மில் அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து சைட் பை சைட்லேயே போயிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயம், சாரி வெந்தயன்ற பாருங்க, புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் ஒரு ஏழு பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதை வந்து இந்த பட்டாணிலாம் போட்டோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இதை வந்து சேர்த்துட்டு இதையும் லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா அப்படி வதக்கி அப்படியே விட்டுருங்க. இப்படி நல்லா கொதி வருது பார்த்தீங்களா, லைட்டாக அப்படி பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா. இந்த டைமில் நான் இப்போ தான் ரைஸே கழுவுனேன். நான் வந்து ஊரெல்லாம் வைக்க மாட்டேன், ஊற வைக்காமலே போடுவேன். சூப்பராக இருக்கும், நல்லா நல்லாவே வரும் அது. இப்போ நான் வந்து ரைஸ் சேர்த்துக்கிறேன். எல்லாருமே தண்ணி ஊற்றி ரைஸ் போடுவாங்க. நான் வந்து இதுக்கு வந்து நீங்கள் ரைஸ் போடணும். அப்போ தான் ரைஸில் வந்து எல்லா உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கலந்து ஒரு புளிப்புலாம் சொல்கிறேன் பாருங்கள், உப்பு அந்த டேஸ்ட்டு எல்லாமே ஏறும். அது வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும் நல்லா. இப்போ நான் அரிசியெல்லாம் சேர்த்து சேர்த்துட்டு இந்த அரிசியெல்லாம் சேர்த்து அந்த மசாலாவோட நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி நான் வந்து எடுத்துக்கிறேன். லைட்டாக கொஞ்சம் இருமல் வர மாதிரி இருக்குது. இப்போது இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துட்டு நான் வந்து ரெண்டு டம்ளர் ரைஸ் எடுத்துக்கிறேன், புல்லட் ரைஸு. நான் அதுக்கு வந்து ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். இப்போ நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன் இல்லைங்களா, நாலு கிளாஸ் வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு நான் இப்போ மூடி போட்டு மூடிடுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க, ஓகேங்களா. பார்த்துட்டு இப்போ நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ தம்மில் தான் நான் போட போகிறேன். தம் போட தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு அதையும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன்னா எப்படி தண்ணியாக இருக்குது பாருங்கள், அரிசியே தெரியல. இப்போ நான் மிக்ஸ் பண்ணாதான் அரிசி தெரியுது. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி அரிசி வெளியில தெரியணும். அப்போ தான் நம்ம வந்து தம்முக்கு இப்போ போடுறதுக்கு ரெடி அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
இப்போ மெந்தியா பாத்தை நம்ம வந்து தம்மில் போடுறதுக்கு முன்னாடி சைடில் ரைஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் கரெக்டாக சென்டராக எல்லாமே தள்ளி கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுப்பை சிம்மில் போட போகிறோம் ஃபஸ்ட்டு. செகண்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மூடி எடுத்து மேலே மூடிக்குங்க. மூடின பிறகு இதுக்கு மேலே நல்லா வெயிட்டான நல்லா தோசைக்கல்லோ இல்லை இந்த மாதிரி இட்லி பானையில் தண்ணி பிடிச்சோ நல்லா வச்சுருங்க. வச்சுட்டு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. கையெல்லாம் வைக்காதீங்க, ஓப்பனும் பண்ணாதீங்க. இப்போ இருபது நிமிஷம் இருக்கட்டும். நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மெந்தியா பாத் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பரான நல்லா டேஸ்டான மெந்தியா பாத். பார்த்தீங்களா, க்ரீன் கலரில். அதுக்கு தான் தக்காளி ரெண்டே ரெண்டு சேர்த்துக்க சொன்னேன். இந்த மாதிரி க்ரீன் கலரில் வரணும் எப்பயுமே மெந்தியா பாத். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம மெந்தியா பாத் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் நான் இப்போ சாப்பிட போகிறதில்ல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடியோக்காக சீக்கிரமாக நான் வந்து வீடியோ எடுத்ததுனால மணி லெவன் தேர்ட்டி தான் ஆகுது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி இந்த மூடி எடுத்து அதை மேலே போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த வெயிட்டை தூக்கி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவேன். நம்ம எப்போ சாப்பிட போகிறோமோ அப்போ தான் நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி தான் சாப்பிடுவோம். அந்த தம்மிலே இருந்தால் இன்னும் ரைஸ் நல்லா பொல பொலன்னு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching.